மண்ணீரல் அப்படின்னா என்ன? நம்ம உடம்புல மண்ணீரல்னு ஒரு உறுப்பு இருக்கு. என்னென்ன வேலைகளை செய்யுது, அதோட முக்கியத்துவத்தை இந்த தொகுப்புல தெரிஞ்சுக்கலாம். மண்ணீரல், இதை ஸ்பிளீன்னு சொல்லுவாங்க. இது நம்ம வயிற்றுல இடது பக்கமா விலா எலும்புகளுக்கு கீழே இருக்கிற ஒரு முக்கியமான உறுப்பு. இது முஷ்டி அளவுல இருக்கும். இது நம்ம உடம்புல பல வேலைகளை செய்யுது. முக்கியமா ரத்தம் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. இதோட முக்கிய வேலைகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம ரத்தத்துல இருக்கிற பழைய பழுதான இல்லைன்னா தேய்மானம் அடைஞ்ச ரத்த சிவப்பணுக்களை வடிகட்டி உடைச்சு வெளியேற்றுறது மண்ணீரலோட ஒரு முக்கியமான வேலை. ரத்தத்துல இருக்கிற பாக்டீரியாக்கள், வைரஸ்கள் போன்ற கிருமிகளையும் தேவையற்ற பொருட்களையும் வடிகட்டி வெளியேற்றி ரத்தத்தை சுத்தமா வச்சுக்கோ. இது ஒரு வடிகட்டி மாதிரி செயல்படுது. மண்ணீரல் நம்மளோட நோய் எதிர்ப்பு மண்டலத்துல ஒரு பெரிய பங்கு வகிக்குது. இது நோய் எதிர்ப்பு அணுக்களை உற்பத்தி செஞ்சு நோய் கிருமிகளை எதிர்த்து போராட உதவுது. ஒரு சிலர் அவசர காலங்கள்ல, உதாரணத்துக்கு ரத்த இழப்பு ஏற்படும் போது மண்ணீரல் ரத்தத்தை சேமிச்சு வச்சு தேவைப்படும் போது உடம்புக்கு வெளியிடும். இரத்த உறைதலுக்கு தேவையான இரத்த தட்டுக்களையும் மண்ணீரல் சேமிச்சு வச்சிருக்கோம். சுருக்கமா சொல்லணும்னா மண்ணீரல் ஒரு இரத்த சுத்திகரிப்பு நிலையம் மாதிரியும் நம்ம உடம்போட நோய் எதிர்ப்பு சக்திக்கு உதவும் ஒரு காவலாளி மாதிரியும் செயல்படுது. இது இல்லாமலும் வாழ முடியும்னாலும் இதோட வேலைகள் ரொம்ப முக்கியமானது.